அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது, அதான் நம்ம உடலுக்கு வந்து உடல் சோர்வை நீக்கி உடனடியாக புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக அசைவுகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் ஓடுது. இதில் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் இயங்குது. இந்த நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளில் எந்த இடத்துல பாதிப்பு ஏற்பட்டாலும் இப்போ நாம் பண்ணக்கூடிய இந்த யோகா அசைவுகளை நீங்கள் பண்ணாலே போதும், எந்த வர்ம பிடிப்பு இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். நம்ம பண்ண போகிறோம் எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி சமதரையில் படுத்துக்கோங்க. அதாவது one two three three two one one two three three two one. இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ இது மூணு சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி பத்து கவுண்டிங் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கவுண்டிங் பண்ணி காட்டுறேன். One two three three two one one two three three two one one two three three two one. இந்த யோகா அசைவுகளை நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாள் செஞ்சு வந்தாலே போதும், உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய வர்ம பிடிப்புகள், அதாவது வர்ம பிடிப்புன்னு சொல்லக்கூடிய தசை பிடிப்புகள் பரிபூரணமாக சரியாகும். இந்த மாதிரி சித்தர்களுடைய நுட்பமான யோகா அசைவுகளை நமது திருமூலர் ஆசிரமம் காய கல்ப கிரியா ஆசன பயிற்சிகளாக வரக்கூடிய மே மாதம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ரெண்டு தினங்களில் நேரடி பயிற்சியாக நமது ஆசிரமத்தில் நடைபெற இருக்கு.
அன்பர்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து குற்றால குளியலோடு சித்தர்களுடைய இந்த நுட்பமான யோக அசைவுகளை கற்று உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.